அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இல்லாமல் ஒழிக்கிறதுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்க ஒரு நபர், அவர் வந்து எதுக்கு இந்த பொறுப்பில் இருக்கணும்? ஒன்று அவர் ரிசைன் பண்ணிட்டு போகணும், இல்லை ஒன்றிய அரசு அவரை நீக்கணும், இல்லை நீதிமன்றம் அவரை வந்து நீக்கணும் அப்படின்றதான். தீவிர மத உணர்வு வந்து ஒரு மனிதனோட சிந்தனையை குறுக்கிவிடும், சட்டத்தின் ஆட்சியை குறுக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Strong religious consciousness not only narrows the vision but hampers the rule of law. Ambedkar கொண்டு வந்தார். அப்போ அம்பேத்கர் கொண்டு வந்த தப்புன்னு பிஜேபி பேசட்டும், ஆர்எஸ்எஸ் பேசட்டும், மோடி பேசட்டும், கவர்னர் பேசட்டும், அம்பேத்கரோட கான்செப்ட் தப்பு, அரசியல் சட்டம் தப்புன்னா இந்த அரசியல் சட்டத்தின் பேரில் ஏன் உறுதிமொழி எடுத்து பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க? இந்த ஆளுநர் வந்து அரசியல் சட்டத்தை மட்டுமல்ல, அம்பேத்கரை மட்டுமல்ல, இந்திய மக்களை மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்தையும் நேரடியாக வந்து அவமதிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆளுநர் மறுபடியும் ஒரு சர்ச்சையான பேச்சை ஆரம்பித்திருக்கிறார். குறிப்பாக இந்தியாவுக்கு மதச்சார்பற்ற நாடே கிடையாது, அந்த மதச்சார்பு என்பது இந்தியாவுக்கு தேவையும் இல்லை, ஏனென்றால் துவக்கத்தில் அரசியலமைப்பு மதச்சார்பு இல்லைன்னு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு இதை கிளப்பியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு ஆளுநர் இந்திய அரசியல் சட்டத்தின்படி நடக்க வேண்டியவர், அதுக்கு நேர் முரணாக நடக்கிற ஒரு விசித்திரமான போக்கு இந்தியாவை தவிர வேறு எங்கேயும் நடக்காது. rn Ravi வந்ததுலேருந்தே முழுக்க அப்படி தான் பேசுகிறார். இப்போ பேசுனது இதுவரை பேசுனதில் உச்சபட்சமான விஷயம். அரசியல் சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்ட ஒரு ஆளுநர் அரசியல் சட்டத்தை மீறி நடந்தால் அந்த பொறுப்பில் இருக்கிறதுக்கு அவருக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவரை வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நீக்கணும், இல்லை ஒன்றிய அரசு டிஸ்மிஸ் பண்ணணும். இது ரெண்டு தான். ஏன்னா அரசியல் சட்டத்தில் ஆளுநருக்கு வந்து ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி நைனில் வந்து ஆளுநர் எடுக்க வேண்டிய உறுதிமொழி அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, I will faithfully execute the office of the governor, my best of my ability preserve, protect and defend the constitution and the law. இப்போ அரசியல் சட்டத்தை பாதுகாக்கிறது, அதை டிஃபெண்ட் பண்ணுறது தான் ஆளுநரோட வேலை. இப்போ அவர் என்ன செய்கிறாரு? அரசியல் சட்டத்துக்கு நேர் எதிராக வந்து அரசியல் சட்டத்தை வீழ்த்துவதற்கான, அரசியல் சட்டத்தை ஒழிப்பதற்கான முயற்சியை வந்து அவர் பண்ணுறாரு. இப்போ அவர் எடுத்த உறுதிமொழிக்கு நேர் எதிராக அவர் வேலை செய்கிற போது அந்த பதவியில் அவர் இருக்க முடியுமான்றதான் என் கேள்வி. இந்த ஆளுநர் வந்து அரசியல் சட்டத்தை மட்டுமல்ல, அம்பேத்கரை மட்டுமல்ல, இந்திய மக்களை மட்டுமல்ல, உச்சநீதிமன்றத்தையும் நேரடியாக வந்து அவமதிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் அரசியல் சட்டம் குறித்து விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விளக்கத்தில் மதச்சார்பின்மை என்பது இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு, basic structure of the constitution. அதை மாற்றுவதற்கு இந்திய பாராளுமன்றத்துக்கே அதிகாரம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்துக்கே அதிகாரம் இல்லாத ஒரு விஷயத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, குடியரசுத் தலைவர்களால் எம்பி எம்எல்ஏவால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு ஏஜென்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஏஜென்ட் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அரசியல் சட்டத்துக்கு எதிராக வந்து பேசுவோம், இது வந்து வெளிநாட்டு கான்செப்ட் அப்படின்னு பேசுனா என்ன அர்த்தம் இருக்குன்னு எனக்கு புரியலை. வெளிநாட்டு கான்செப்ட்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது எல்லாமே பிரெஞ்சு புரட்சியின் போது வந்த கான்செப்ட் தான். அதெல்லாம் ஒழிச்சிடலாமா? அம்பேத்கர் கொண்டு வந்தார். அப்போ அம்பேத்கர் கொண்டு வந்த தப்புன்னு பிஜேபி பேசட்டும், ஆர்எஸ்எஸ் பேசட்டும், மோடி பேசட்டும், கவர்னர் பேசட்டும். அம்பேத்கரோட கான்செப்ட் தப்பு, அரசியல் சட்டம் தப்புன்னா இந்த அரசியல் சட்டத்தின் பேரில் ஏன் உறுதிமொழி எடுத்து பார்லிமெண்ட்டுக்கு போறீங்க? பிஜேபி இந்த அரசியல் சட்டத்தை புறக்கணிச்சா தேர்தலில் நிற்க முடியாது. ஆர்எஸ்எஸ் இதை புறக்கணிச்சா இந்த நாட்டில் நீங்கள் வந்து அமைப்பே நடத்த முடியாது. ஒரு கவர்னர் அரசியல் சட்டத்தை புறக்கணிச்சா அவர் அந்த பொறுப்பில் இருக்க முடியாது. இப்போ கவர்னருக்கு பதவி பீரியடும் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுக்கல. எப்படி அவர் வந்து ஒரு சட்ட விரோதமாக இருந்துக்கிட்டு அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக பேசுகிறான்றது வந்து தெரியலை. கவர்னர் இப்போ அவர் மூணு வருஷம் தான், மூணு வருஷம் அவருக்கு முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த பிரதான கட்சிகள்லாம் வந்து திமுக காங்கிரஸ் எல்லாம் ஏன் பெரிய அளவில் கேட்கலன்றதும் தெரியலை. அப்போ சட்ட விரோதமாக அந்த பொறுப்பில் இருந்துக்கிட்டு அரசியல் சட்ட விரோதமாக கவர்னர் வந்து பேசுகிறாரு. இப்போ அவர் பேசுனது எப்படி அரசியல் சட்ட விரோதன்றதுக்கு சில உதாரணங்களை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பே நம்ம பார்ப்போம். உச்சநீதிமன்ற தீர்ப்பில் வந்து எஸ்ஆர் பொம்மை அப்படின்ற வழக்கு, S R Bommai versus Union of India, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மூணு எஸ்சிசி, இதில் வந்து ரிப்போர்ட் ஆகிருக்கிறது வந்து நீதிபதி ஒம்பது நீதிபதிகள், அதில் வந்து மூத்த நீதிபதியாக இருந்தவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ரத்னவேல் பாண்டியன், நீதிபதி அகமதி, நீதிபதி குல்சீப் குல்தீப் சிங், நீதிபதி வர்மா, நீதிபதி சாவந்த், நீதிபதி கே ராமசாமி, நீதிபதி அகர்வால், நீதிபதி யோகேஸ்வர் தயாள், ஜீவன் ரெட்டி. இந்த ஒம்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்து அதாவது மாநில அரசு மாநில உரிமை தொடர்பான அந்த வழக்கில் வந்து செக்குலரிசம் தொடர்பாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவர்னரோட ரோல் பற்றி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து பேரா இரநூத்தி நாற்பத்தெட்டு அந்த தீர்ப்பில் வந்து பிரியாம்பிள், அரசியல் சட்டத்தோட முன்முறை, preamble of the constitution is an integral part of the constitution, democratic form of government, federal structure, unity and integrity of the nation, secularism, socialism, social justice and judicial review are basic features of the constitution. அரசியல் சட்டத்தின் முகவுரை. இப்போ கவர்னர் சொல்கிறார்ல, ஆரம்பத்தில் வந்து இது செக்குலரிசம்ன்ற வார்த்தை அரசியல் சட்டத்தில் இல்லை, பின்னாடி எமர்ஜென்சி பீரியட் தான் அது வந்து சேர்த்தாங்க அப்படின்னு. அரசியல் சட்டத்தில் ஆரம்பத்தில் அந்த வார்த்தை இல்லைன்றது பிஜேபி தொடர்ச்சியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அரசியல் சட்டத்தில் செக்குலரிசம் வார்த்தை ஆரம்பத்தில் இல்லை தான், ஆனால் இல்லைன்றதுக்காக இந்த நாடு மத சார்புள்ள நாடுன்னு எங்கேயாவது சட்டத்தில் இருக்கா? ஏதாவது ஒரு இடத்துல அப்படி இருக்கா? அப்படி இல்லை. உள்ளூர் இருக்க எல்லா பிரிவுகளும் வந்து அரசாங்கம் மதத்திலேருந்து விலகி தான் இருக்கணும், அரசு பணத்தை மத பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, இப்படி எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? மைனாரிட்டிக்கான சில ரைட்டு, அதே போல் எல்லாருக்குமான மத உரிமையும் அதில் பாதுகாக்கிறாங்க. ஆனால் தனிநபரின் மத உரிமை, குடிமக்களின் மத உரிமை அரசியல் சட்டத்தில் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் வந்து ஒரு அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அரசாங்கம், ஜுடிஷியரி, இராணுவம், போலீஸ், இதுக்கெல்லாம் மதம் கிடையாது. மக்கள் சொந்த முறையில் மதத்தை வந்து வச்சுக்கலாம், அவ்வளோதான். இதான் அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நேரடியாக வந்து அரசியல் சட்டத்தில் வந்து ஆரம்பத்திலே சொல்லலை அப்படின்னு சொல்ல தேவையும் கிடையாது, சொல்ல தேவை கிடையாது. இந்த நாடு மதச்சார்பு மதச்சார்புள்ள நாடு அப்படின்னு எழுதுனா தான். இப்போ பா பாகிஸ்தான் கான்ஸ்டியூஷன்ல அது வந்து இஸ்லாமிக் ஸ்டேட் அப்படின்னு வந்து இருக்கும். இங்கே எங்கேயுமே ஒரு இந்து ஸ்டேட்டு, முஸ்லீம் ஸ்டேட்டு, கிறிஸ்டியன் ஸ்டேட்டுன்னு எதுவுமே வந்து கிடையாது. அப்படி இல்லாத போது வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, அரசியல் சட்டத்தில் அதை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், இந்த ஒன்பது நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு வந்திருக்குது. அதை தான் சொல்கிறாங்க அரசியல் சட்டத்தின் முகவுரை. அதில் சோசலிசம், செக்குலரிசம், மதச்சார்பின்மை, டெமோக்ராட்டிக் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டு, சமூக நீதி, இது எல்லாமே இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. இதை மாற்றுவதற்கான உரிமை வந்து பாராளுமன்றத்துக்கே இல்லை. பாராளுமன்றத்தில் சட்டம் கொண்டு வந்து இதை மாற்ற முடியாது, மோடி மாற்ற முடியாது. மோடி கவர்னர் கவர்னருக்கு தெரியும், தெரிஞ்சே திமிரா பேசுறது அப்படின்றத இப்போ என்ன செய்ய முடியும், யார் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்ற திமிரில் பேசுகிறதா இருக்குது.
இதெல்லாம் கவர்னர் தெரியாதா என்ன?
அப்போ இது ஒன்று. ரெண்டாவது, கவர்னரோட ரோலையும் அதில் வந்து சொல்கிறாங்க. பேரா இரநூத்தி நாற்பத்தொம்போதில் the office of the governor is a vital link and channel of impartial and objective communication of the working of the constitution by the state state government to the President of India. He is to ensure protection and sustenance of the constitutional process of the working of the constitution. அதாவது இம்பார்சியலாக மாநில அரசுக்கோ ஒன்றிய அரசுக்கோ யாருக்கும் பாகுபாடு இல்லாமல் இம்பார்சியலாக அவர் வந்து ஒரு பக்க சார்பின்றி நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது வந்து அவர் தான் இந்த கான்ஸ்டியூஷன் வந்து முழுமையாக அமுல்படுத்துறதை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவர் மீறி இருக்காரா இல்லையா? rn Ravi நேரடியாக அது கண்டெம்ட்டா இல்லையா? நேரடியாக கண்டெம்ட். உச்சநீதிமன்ற தீர்ப்பை நேரடியாக மீறி மீறி அவர் பேசியிருக்காரு. எல்லா ஊடகங்கள்லேயும் வந்திருக்குது. சிதம்பரம் வந்து கண்டிச்சிருக்காரு, இன்னும் காங்கிரஸ் தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் வந்து கண்டிச்சிருக்காங்க, நிறைய பேர் வந்து அதில் கண்டிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, இதே தீர்ப்பில் வந்து செக்யூலரிசத்துக்கு மதச்சார்பின்மை அப்படின்றதுக்கு ரொம்ப தெளிவாக வந்து ரெண்டு தலைப்புலேயே அதை வந்து எழுதியிருக்கிறாங்க.
மதச்சார்பின்மை அப்படின்றத பொறுத்து வந்து தீவிர மத உணர்வு வந்து ஒரு மனிதனோட சிந்தனையை குறுக்கிவிடும், சட்டத்தின் ஆட்சியை குறுக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Strong religious consciousness not only narrows the vision but hampers the rule of law. சட் அதாவது ஒரு மத தீவிர மத கண்ணோட்டமுள்ள யாரும் அரசியல் நிர்வாகத்தில் இருந்தால் சட்டத்தின் ஆட்சி என்பது ஒரு மாதிரி வந்து மாறிடும். ஏன்னா ஒரு மதத்துக்கு சார்பாக அவங்க வந்து போனாங்கன்னா இன்னொரு மதத்தை எதிரியாக வந்து காட்டுவாங்க. நம்ம நாட்டை பொறுத்தவரை இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் அப்படி எதிரியாக வந்து தொடர்ச்சியாக வந்து காட்டப்படுறாங்க. மைனாரிட்டி மதமெல்லாம் எதிரியாக காட்டப்படுறாங்க. ரவி அந்த லைனில் தான் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்போ ஒரு சட்டத்தின் ஆட்சி அப்படின்றதே ஒழிக்கிற அளவுக்கான சிந்தனை போக்கு இது. அப்படிதான் பாபர் மசூதி இடிக்கப்பட்டு பிஜேபியோட பல கவர்மெண்ட் வந்து அன்னைக்கு வந்து கலைக்கப்பட்டன்றது வரலாறு. அதை ஒட்டி தான் இந்த தீர்ப்பே வந்து வந்துச்சு. அதே போல் இந்த தீர்ப்பில் வந்து மத உணர்வுகள் அப்படின்றது ஒரு தனிநபரோட இண்டிவிஜுவல் ஓட சிந்தனையோட அது விட்டுறணும். அதே சமயம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மதச்சார்பற்ற அரசு அப்படின்றதோட கான்செப்ட் என்னன்னா, there can be no democracy if anti-secular forces are allowed to work, dividing followers of different, different religious faiths, flying at each other throats. அதாவது மத விரோத மதவாத சக்திகள் இந்த நாட்டில் தீவிரமாக செயல்பட அனுமதிச்சா ஒரு ஜனநாயக நாடுன்னு ஒன்று இன்னும் ஏராளமான விஷயங்கள் இந்த தீர்ப்பில் வந்து சொல்லுது. ஒவ்வொன்றையும் அதை வந்து வாசிக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அரசு இது வந்து மதச்சார்பின்மை அப்படின்ற ஸ்டேட்டுக்கு மட்டும் கிடையாது, பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தான். எந்த ஒரு அரசியல் கட்சியும் மதம் சார்ந்த நாட்டில் இருக்க முடியாது அப்படின்னா அதை இதில் பதியவே முடியாது தேர்தல் கமிஷனில். மதத்தை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தினா, ஜாதி அரசியலுக்கு பயன்படுத்தி ஓட்டு கேட்டால் அதில் அஃபென்ஸு. மோடி அதை தொடர்ச்சியாக செய்கிறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒன்றுமே வந்து அதை வந்து பண்ணலை.
நான் தொடர்ச்சியா கவர்னர் பேசுறாரு,
கவர்னரும் பேசுகிறாரு, தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். மதத்தை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறன்ற வந்து முழுக்க முழுக்க வந்து நீதிமன்றங்கள் தலையிடணும்.
இதுல நீதிமன்றங்கள் தலையிட வாய்ப்பு இருக்கா?
பொதுவாக வந்து சில ப்ரொடெக்ஷன் கவர்னர் அப்படின்றதுக்கு இருக்குது. ஆனால் கவர்னர் வந்து அஃபீஷியலான ஃபங்க்ஷன் செய்கிற போது தான் அதுக்கு ப்ரொடெக்ஷன். கவர்னர் அதுக்காண்டி ஒரு ரேப் பண்ணுறாரு, அதுக்கு அரசியல் சட்ட ரீதியாக ப்ரொடெக்ஷனானா கிடையாது. அவர் பணியை ஆற்றும் போது தான் அவருக்கு வந்து அரசியல் சட்ட ரீதியாக அவர் மீது வழக்கு தொடக்க முடியாதுன்னு பாதுகாப்பு இருக்குது. அவர் பணி இல்லாமல் ஒரு குற்றம் இழைக்கிற போது, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுற போது அவருக்கு சட்டப்படியான பாதுகாப்பு என்பது போயிடுது. சரிங்களா? அப்போ நேரடியாக இது நீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு கூட அவரை நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். அரசியல் சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாத நபர், அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இல்லாமல் ஒழிக்கிறதுக்காக வேலை செஞ்சிட்டு இருக்க ஒரு நபர், அவர் வந்து எதுக்கு இந்த பொறுப்பில் இருக்கணும்? ஒன்று அவர் ரிசைன் பண்ணிட்டு போகணும், இல்லை ஒன்றிய அரசு அவரை நீக்கணும், இல்லை நீதிமன்றம் அவரை வந்து நீக்கணும் அப்படின்றதான். அப்போ இன்னைக்கு ஒரு நாட்டோட உச்சபட்ச பொறுப்பில் இருக்க ஒரு நபர் வந்து இப்படி பேசினா மக்கள் என்ன புரிஞ்சுக்கிருவாங்க அப்படின்றதான். அப்போ பிஜேபி அடிப்படையில் வந்து என்னென்னா, பிஜேபி ஆர்எஸ்எஸ் அவங்க கான்செப்ட் இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு வராங்க. அப்போ ஒரு அதிபராட்சி முறைக்கு அவங்க வந்து போகிறாங்க. அப்போ ஜனநாயகத்தை அவங்க எப்பயுமே விரும்புறதில்ல. பிஜேபி கட்சிக்குள்ளேயும் ஜனநாயகம் கிடையாது, ஆர்எஸ்எஸ்ல ஜனநாயகம் கிடையாது, ஆர்எஸ்எஸ்ல பெண்களே சேர முடியாது.
அப்படி வந்து வச்சிருக்காங்க. ஒரு ஆணாதிக்க சாதி மதவெறி அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். சாதிய மேலாண்மை கொண்ட, பார்ப்பனிய மேலாண்மை கொண்ட அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ். இப்போ அந்த அமைப்போட அரசியல் பிரிவு தான் பாஜக. அந்த அரசியல் பிரிவு ஜனநாயகத்தை விரும்பாது. மோடி அந்த கட்சியில் ஏதாவது மோடிட்ட ஜனநாயகத்தை அவங்க எதிர்பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? ஒன்றும் கிடையாது. யாரும் அவங்க பேசவே முடியாது. இதுதான் யதார்த்தமான நிலைமை. ஆரம்பத்தில் இந்த இந்திய அரசியல் சட்டம் அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்ட போது அதை எதிர்த்த அமைப்பு ஆர்எஸ்எஸ். அவங்க அரசியல் இந்திய தேசிய கொடியே அவங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஏற்றலை, சரிங்களா? ஐம்பது வருஷம் கழிச்சு தான் அவங்க வந்து அரசியல் சட்டத்தை ஏற்றுறாங்க. அன்னைக்கு வந்ததுலேருந்து வாஜ்பாய் பீரியட்லேருந்து இன்னைக்கு வரையும் அரசியல் சட்டத்தை மாற்றுவதற்கு ஒழிப்பதற்கு என்னென்ன வேலை செய்யணுமோ, என்னென்ன கமிட்டி போடணுமோ அத்தனை வேலையை அவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கீமாக பார்க்கணும். பிஜேபின்ற கட்சி இங்கே காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ மற்ற கட்சி மாதிரி கிடையாது. அவங்களுக்கு ஒரு நூறாண்டு திட்டம் இருக்குது, ஐநூறாண்டு திட்டம் இருக்குது, ஆயிரம் ஆண்டு திட்டம் இருக்குது. இந்த நாட்டை ஏற்றத்தாழ்வை அப்படியே வச்சிருக்கிறது. சூத்திர பஞ்சமர்கள், இங்கே உள்ள பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் அடிமை வேலை செய்வதற்கு, சேவை சாதி வேலை செய்வதற்கு தான் அவங்க இருக்கணும் அப்படின்றதான் நீட்லேருந்து பல்வேறு விஷயங்கள், புதிய கல்விக் கொள்கை எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்குறோம். இன்றைக்கி வந்து குலக்கல்வி, குல தொழிலுக்கு வந்து நிதி உதவி, விஸ்வகர்மா எல்லாத்தையும் அவங்க வந்து தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மற்ற கட்சியிலேருந்து இவங்க எப்படி வேறுபட்டிருக்காங்க, அந்த கொள்கை என்ன, இது மொத்தமாக அவங்க முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து தேசிய செயற்குழு கூட்டுறாங்கன்னா அதில் வ மொத்தமாக முடிவு பண்ணி பல்வேறு முனையிலேருந்து அந்த பிரச்சனையை வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. அதுலேருந்து ஒரு பகுதியாக தான் இங்கே வந்து rn ravi வந்து பேசியிருக்கிறாரு. அவர் பேசியது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் அரசியல் சட்டத்துக்கு எதிரானது, கடும் நடவடிக்கைக்குரியது. இந்த பதவியில் நீ நீடிப்பதற்கு அவருக்கு எந்த தகுதியும் இல்லை. அவரை உடனே டிஸ்மிஸ் பண்ணணும். அரசு செய்யலைன்னா, நீதிமன்றம் செய்யலைன்னா மக்கள் களத்தில் இறங்கி வந்து போராடணும். கடைசியாக ஒரே கேள்விதான், செக்குலரிசன்றது வந்து இல்லை இல்லை இந்த அரசியல் சட்டம் வேணான்னு பிஜேபி ஆர்எஸ்எஸ் சொன்னால் அம்பேத்கரை நேரடியாக நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. அம்பேத்கர் வைத்தது இந்த அரசியல் சட்டம் தவறு அப்படின்னு நேரடியாக பேசுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மக்கள்கிட்ட அரசியல் பண்ணுங்க பார்ப்போம். அதை செய்யறதில்ல. ஒரு பக்கம் அம்பேத்கர் அவரோட அரசியல் சட்டம் சரின்னு பேசிட்டு இன்னொரு பக்கம் வந்து பின்வழியாக அதை வந்து காலி பண்ணுறதுக்கான வேலையை பார்க்கறது. இந்த இரட்டை வேடத்தை மக்கள் புரிந்து கொள்வார்.
நன்றி சார்.